ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 18வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து, முதற் திருமொழி, வண்ணமாடங்கள், பாசுரம் 6. கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால். கையும் காலும் நிமிர்த்து கடார நீர் பைய ஆட்டி பசுஞ்சிறு மஞ்சளால். ஐயனா வழித்தாலுக்கங்காந்திட வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயுலே. ஐயனா வழித்தாலுக்கங்காந்திட வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயிலே. பகவான் கிருஷ்ணர் திருவவதாரம் பண்ணின செய்தியை கேட்ட ஆயர்குல மக்களெல்லாம் வந்து கிருஷ்ணரை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது யசோதை தாயார் கிருஷ்ணரை நீராட்டம் செய்கிறாங்க. அப்படி கிருஷ்ணரை குளிப்பாட்டும் போது என்ன நடக்கின்றது அப்படிங்கிறத தான் பெரியாழ்வார் இந்த 6வது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறார். அப்போ கிருஷ்ணர் வந்து இப்போ தான் பிறந்திருக்கக்கூடிய ஒரு பிஞ்சு குழந்தை. அப்போ அவருடைய கை கால்கள்லாம் ரொம்ப சின்ன சின்ன கை கால்களாக இருக்கும். குழந்தைங்க அப்படின்னாலே கை காலெல்லாம் நீட்டி இருக்க மாட்டாங்களே, அப்படி மடித்து உதச்சிக்கிட்டு அப்படி தான் இருப்பாங்க. அப்போ கிருஷ்ணரை குளிக்க வைக்கணும் அப்படின்னா முதல்ல யசோதை தாயார் என்ன பண்ணுறாங்களான்னா, அவங்களுடைய கை கால்களை எல்லாம் அப்படியே மெதுவாக அழகாக நேராக நிமிர்த்தி விடுறாங்களாம். அடுத்து கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்தில். அப்போ கொஞ்சம் மழை குளிரெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அப்போ கிருஷ்ணருக்கு குளிரோ இல்லை குளிர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக கிருஷ்ணரை குளிப்பாட்டுவதற்காக வச்சுருக்காங்க இல்லையா நீர், அந்த நீரை வந்து அப்படியே வெது வெதுப்பாக காய்ச்சி வச்சுருக்கிறாங்களாம். அதே நீரில் பகவான் திருமேனிலிருந்து நல்ல வாசனையாக வீசணும், பகவான் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை சேர்க்கணும்னு சொல்லி நிறைய சமித்துக்களை எல்லாம் அதில் சேர்த்து அந்த காய்த்தின அந்த நீரில் இப்போ பகவானை குளிக்க வைக்க போகிறாங்களாம். இலசாக இருக்கக்கூடிய மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சளை எடுத்து பகவான் கிருஷ்ணரில் இருக்க நாக்கில் இருக்கக்கூடிய பகவான் கிருஷ்ணருடைய நாக்கில் இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் வழிப்பதற்காக அந்த மஞ்சளை எடுத்து வலிக்க போகிறாங்களாம். அப்படி வலிக்கணும்னா என்ன பண்ணணும், குழந்தை முதல்ல வாயை திறக்கணும் இல்லையா. அப்படி வாயை திறந்த உடனேயே யசோதை தாயாருக்கு ஒரே அதிர்ச்சியாம். என்ன அப்படின்னா, இப்போ தான் பிறந்திருக்கக்கூடிய இந்த பிஞ்சு கிருஷ்ணன் வாயில 7 லோகங்களையும் காட்டி யசோதை தாய் வாயடைக்க செய்து விட்டானாம். அதை தான் பெரியாழ்வார் அருளி செய்திருக்கிறார். வையம் ஏழும் கண்டால் பிள்ளை வாயினிலே, ஒரு குழந்தையினுடைய வாய்க்குள்ளார இந்த 7 புவனங்களையும் பார்த்தாள் யசோதை தாயார் என்று பெரியாழ்வார் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.